வரலட்சுமி நோன்பு வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி, அதுவும் தேவதை நாளான எட்டாம் தேதி எட்டாவது மாதம் காலை எட்டு மணியிலிருந்து எட்டு எட்டு வரைக்கும் யார் ஒருவர் மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு அஷ்டலட்சுமியின் ஆசைகளும் அபரிதமாய் கிடைக்கும். அன்றைய நாள்ல நம்ம வரலட்சுமி நோன்புடன் இணைந்த சுக்கரவார சிறப்பு சத்யநாராயண பூஜையையும் மகாலட்சுமிக்கு உரிய தன ஆகர்ஷண சங்கல்ப பூஜையையும் செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் இந்த சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். சிறப்பான ஒரு வழிமுறையில தங்க முலாம் பூசப்பட்ட பண ஆகர்ஷணத்தை, லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய தாரா தெய்வத்தின் கோல்டு பிளேட்டட் மந்திர எந்திர கோல்டு கார்டை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஐம்பத்தி ஒரு நபருக்கு மட்டுமே தர இருக்கின்றோம். உங்க பேரை உடனே பதிவு செய்யுங்கள். சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க.